கற்பாரி ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும்பு ஆதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராச்சரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டூலே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ வரததாதையாரிய மகாதேசிகாய நமஹ. Srimad Ramayanத்தில் நீதிகள், அதிலே இன்று நம் முயற்சி, ஒரு சாதனைக்கு ஒரு முயற்சி ரொம்ப முக்கியம், அந்த முயற்சியே திருவினையாக்கும் அப்படின்றத இன்னைக்கு பார்க்கலாம். Srimad Ramayanத்தில் நிறைய உபகதைகள் உண்டு. அதிலே பகீரதன் கங்கையை கொண்டு வந்த சரித்திரமும் விஸ்வாமித்திரருடைய சரித்திரமும் பார்த்தா ஒரு சாதனை நம்ம ஒன்று மனசுல நினைச்சுட்டா அதுக்காக எப்படி எவ்வளவு முயற்சி பண்ணணும் அப்படின்றது இங்கே தெரியும். அதில் முதல்ல பகீரதனுடைய பிரயத்னம், கங்கையை கொண்டு வந்து சகர சக்கரவர்த்தி அப்படின்னு இக்ஷ்வாகு குலத்துல இந்த சரித்திரத்தை விஸ்வாமித்திரர் ராமனுக்கு சொல்லிட்டு வர்றார், ராமலக்ஷ்மணர்களுக்கு. அந்த சகர சக்கரவர்த்தின்றவர் இக்ஷ்வாகு வம்சத்துல ஒரு ஆச்சரியமான ஒரு ராஜா. அவர் அஸ்வமேத யாகம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறார். அவருக்கு 60,000 புத்திரர்கள். அதுல முதல் புத்திரன் அசமஞ்சன். அவனை வந்து சரியா இல்லைன்ட்டு நாடு கடத்திட்டான். அவருக்கு அப்புறம் இருக்கிற குமாரர்கள் அந்த அஸ்வமேத யாகம் பண்ணும் பொழுது எப்பயுமே தேவதைகள் கொஞ்சம் தேவர்கள்ல இந்திரன் அந்த குதிரையை எடுத்துட்டு போயிடுறாரு. எங்கேயோ மறைச்சி வச்சுட்டார். கபில மகரிஷி ஆசிரமத்தில் கொண்டு போய் மறைச்சி வச்சிடுறாரு. அப்போ சகர சக்கரவர்த்தி அவருடைய புத்திரர்களை போய் தேட சொல்ல மற்றவர்கள் எல்லாரும் அங்கே போய் கபிலர்கிட்ட இருக்கிறத பார்த்து நீர் தான் எடுத்தேரோ அப்படின்னு அவர் தபஸில் இருக்கிறவரை எழுப்பி கேட்க அபச்சாரப்பட அவர் அவளை பஸ்வமாக போகணும்னு சபிச்சுட்டார். அதுக்கப்புறம் அசமஞ்சனுடைய புத்திரன் அம்சுமான் அப்படின்றவர் ரிஷிக்கிட்ட போய் க்ஷமாபணை கேட்டு அந்த குதிரையை எடுத்துன்னு வந்து அந்த யாகத்தை பூர்த்தி பண்ணா அப்படின்றது சரித்திரம். ஆனால் அந்த அம்சுமானுடைய புத்திரர் பகீரதன், அவர் இக்ஷ்வாகு குலத்தை நாண்டு ராஜாவாக இருக்கும் பொழுது அவர் நினைச்சிட்டு இருக்கேன், நம்ம பிதற்கள் இப்படி சாபம் அடைஞ்சிட்டாலே பஸ்வமாயிட்டாலே அவளுக்கு ஒரு நல்ல கதியை அடையணும் அப்படின்னு பெரியோர்கள் கிட்ட கேட்க, அவ தேவலோகத்தில் இருக்கிற கங்கா நதியை கொண்டு வந்தா அந்த கங்கா நதி அவ மேலப்பட்டா அவளுக்கு உத்தமமான கதி அடைவா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த கங்கைன்றது தேவலோகத்துல இருக்கு. இங்கதான் விஸ்வாமித்திரர் கங்கா நதியினுடைய அவதாரத்தையும் சொல்றார் ஆச்சரியமாக. வாமனாவதாரத்துல திரிவிக்ரமாவதார ரூபம் எடுக்கும் பொழுது முதலடி பிரம்மலோக பரியந்தம் ஒரு கால அளந்தேர் இல்லையா? அப்போ பிரம்மா தன்னுடைய கமண்டலு தீர்த்தத்தினால பகவானுடைய திருவடியை திருமஞ்சனம் பண்ணும் பொழுதுலேருந்து வந்த தீர்த்தம் தான் கங்கா நதி அப்படின்னு ஆதிசங்கரரும் ஸ்தோத்திரம் பண்றார். ஆதாவாதி பிதாமகஸ்ய நியம வியாபார பஹத்ரே ஜலம் பశ్చాத் பன்னகசாயினோ பகவதः பாதோதகம் பாவனம் பூயஸ்யம்புஜட்டா விபூஷணமணிஹ ஜாஹ்னோ மகர்ஷிர்ரியம் கன்யாஹ கல்மஷநாசினி பகவதி பாகீரதி திருஷ்யதே அப்படின்னு இந்த கங்கா நதிக்கு பெருமாளுடைய திருவடி தீர்த்தம், பிரம்மானுடைய கமண்டலு தீர்த்தம், சிவபெருமான் பெருமாளுடைய பூயசம்பு ஜட்டா விபூஷணமணிஹி அப்படின்னு சொல்லும் பொழுது பகவத் பாதோதகம் பாவனம், பகவானுடைய திருவடி தீர்த்தமாச்சேன்னு சிவபெருமான் தன்னுடைய சிரசில தரிச்சுண்டு. அப்படி மூன்று மும்மூர்த்திகளிடமும் இந்த கங்கை இருந்திருக்கா அப்படின்றது கங்கா நதியினுடைய பெருமை. அப்போ அப்பேற்பட்ட கங்கா அதுக்கப்புறம் என்னன்னா பிரம்மலோகத்திலேருந்து தப்போலோகம் போய் மகர்லோகம் போனான். அங்க இந்திரலோகத்துல இப்ப கங்கை இருந்துட்டு இருக்கா. பெருமாளுடைய திருவடியிலேருந்து வந்ததுனால கங்கா நதிக்கு விஷ்ணுபதின்ற ஒரு திருநாமம். அதுக்கப்புறம் தேவலோகத்துல இருக்கும்போது மந்தாகினி அப்படின்ற திருநாமத்தோட விளங்கி இருந்துட்டு இருக்கா. அப்போ பகீரதன் எப்படியாவது இந்த கங்கையை பூமிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு பிரம்மாவுக்கு தபசு பண்ண, பிரம்மா கங்கா நதிக்கு ஆசையானால் வரட்டும் அப்படின்னு சொன்னான். அப்ப கங்கா நதியை பிரார்த்திக்க கங்கா நதி சொல்றா, பூமியில சகல பாவம் பண்ணவர்கள்லாம் இருக்காளே அவெல்லாம் வந்து தீர்த்தாமாடுவா, பயமா இருக்கு, தேவலோகத்துல இப்படியே இருந்துட்டேன், இந்த பூமியில நான் எப்படி வருது அப்படிங்கும் பொழுது பகீரதன் சொல்றேர், அப்பேற்பட்ட பூமியில எத்தனையோ மகான்கள் இருக்கா, தபஸ்விகள் இருக்கா, நித்திய அக்னிஹோத்திரிகள் இருக்கா, தர்மம் ஸ்வதர்மம் பண்ணிட்டு இருக்கவா இருக்கா, அவளுக்காக வரலாமே அப்படின்னு ஒன்று கங்கா நதி சந்தோஷப்படுறா. ஆனால் சொல்கிறா, நான் இதே வேகத்தில் பூமிக்கு வந்தால் ரொம்ப கஷ்டம், பூமி தாங்காது அப்படிங்கும்பொழுது திருப்பியும் சிவபெருமான தபசு பண்ணுறேன். அப்போ கூட உடால சிவபெருமான தபசு பண்ணுறார். சிவபெருமான் பூமியில இருந்து தன்னுடைய சிரசில் திருப்பியும் தரிக்க கங்கா நதி அங்கேருந்து சிவபெருமானுடைய சிரசில் கொட்டுறான். அப்புறம் அங்கேருந்து எல்லா தீர்த்தமும் சிவபெருமானே எடுத்துட்டேர் அப்படின்னு ஒன்று திருப்பியும் அவர் திருப்பியும் பிரார்த்திக்க கொஞ்சம் கங்கா நதி எங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு தன்னுடைய சிரசிலிருந்து கொஞ்சம் அவிழ்த்து விட்டு கங்கா நதியை கொடுக்கிறார். ஆச்சரியமா சமவேகத்தில் வரா. அந்த பத்ரிகாசிரமம் அந்த பூமியில, அது பத்ரிகாசிரமம் மேலே இருக்கும்பொழுது கேதாரநாத்துலலாம் கங்கா நதிக்கு அலக்கநந்தான்னு பேர். அதுக்கப்புறம் பூமியில வந்த உடனே கங்கை அப்படின்னு பேர். ஹரித்வாரத்தில் வந்த உடனே அங்கே என்ன, அப்போ அது பூமி கிடையாதா பத்ரிகாசிரமம்னா அது தேவலோகம் அப்படின்னு சொல்றான். அப்புறம் வேகமாக வரும்பொழுது அங்கே ஜாஹ்னவி அப்படின்னு ஜான்ஹு அப்படின்ற ஒரு மகரிஷி தபசு பண்ணியிருந்தார். வேகமாக போனோம்னா அவர் தபசு கலையிற மாதிரி இருந்ததுனால அந்த கங்கா நதி அப்படியே ஒரு ஆச்சமனம் பண்ணிட்டாராம் பூர்த்தியாக. திருப்பியும் அவரிண்ட பகீரதர் என்னடா இது இவ்வளோ தூரம் பண்ணமோன்னு அப்பயுமே அவர் மனசு தரள விடாம திருப்பியும் அந்த ரிஷி கிட்ட தியானம் பண்ணி அவரை பிரார்த்தனை பண்ண உடனே அவர் காதால அந்த கங்கையை கொடுத்தேராம். அதனால ஜாஹ்னவி அப்படின்ற ஒரு திருநாமத்தோட கங்கா நதி இருக்கான். அங்கிருந்து திருப்பி வரும்பொழுது கங்கா நதி அதுக்கப்புறம் பகீரதன் பின்னாடியே வந்தா. பகீரதன் இனிமேது நம்ம வேகமாக போகக்கூடாது, திருப்பியும் ஏதாவது அபச்சாரமாகும்னு பகீரதன் எப்படி சொல்றானோ அப்படியே பின்னாடி போனதுனால பகீரதனுடைய தங்கையாகிறாள். அதனால பாகீரதி அப்படின்ற திருநாமத்தோட அங்க கங்கா நதி இருக்கா. அப்படியே வந்து அந்த கபிலாசிரமத்துல வந்து அந்த பஸ்வம் மேல அந்த கங்கா நதி வந்ததுமே அவ அந்த பித்திருக்கள் 60,000 அதுல முதல் பையன் தவிர மற்ற எல்லாருமே உத்தம கதி அடையிறா அப்படின்னு ஒன்று ரொம்ப சந்தோஷப்பட்டார் பகீரதன். இந்த கங்கா நதியினால அவளுக்கு மட்டும்தான் உத்தம கதின்னு கிடையாது. இன்னைக்கு பூலோகத்துல எல்லாரும் கங்கை கங்கை எனும் வாசகத்தால் அப்படின்னு கங்கை அப்படின்னு சொன்னாலே போரும், கங்கா நதியில தீர்த்தாமாடினாலே நம்மளுடைய சகல பாபங்களும் போக்கும்படியாக கங்கா நதி இருக்கா. அதனால பகீரத பிரயத்னம்ன்றது சாதாரணம் கிடையாது. இன்று வரை நமக்கும் பயன்படும், இனிமேல் வரப்போறவர்களுக்கும் கங்கா நதி அனுகிரகம் பண்ணுவா அப்படி. அதனாலதான் சுவாமி தேசிகன் சொல்றார், பராசர முகான் வந்தே பகீரதனையே ஸ்திதா கமலாகாந்த காருண்ய கங்கா பிளாவி தமத்விதான் அப்படின்னு தயாசதகத்துல சொல்லும் பொழுது சொல்றார். பராசரர் நமக்கு விஷ்ணு புராணத்தை கொடுத்தேர், அந்த இது சாதாரணம் கிடையாது. பகீரதன் பண்ண பிரயத்னம், பகீரதன் எப்படி கங்கையை கொண்டு வந்து நமக்கு அனுகிரகம் பாபங்கள் போக்கினானோ இவர் அப்படி விஷ்ணு புராணத்தை கொடுத்து நமக்கு இதன் மூலமாக மோட்சத்தை சாதிக்க வல்ல ஒரு ஆச்சரியமான கிரந்தத்தை கொடுத்தேர். அவர் பட்ட கஷ்டம் இவரும் பட்டேர் அப்படின்னு சொல்றார். அப்போ அதிலிருந்தே பகீரதனுடைய பிரயத்னம் எப்பேற்பட்டதுன்னு தெரியுது. ஒவ்வொரு சமயமும் தன்னுடைய மனசை விடாம அவன் நினைச்சதை அவன் சாதிக்கணும் அப்படின்னு அத்தனை பேருண்டையும் தபசு பண்ணான் அப்படின்றது இங்க விசேஷமாக புரியுது. அதே போல விஸ்வாமித்திரருடைய சரித்திரத்தை பார்க்கலாம். விஸ்வாமித்திரர் கௌஷிகர் அப்படின்னு கௌஷிக ராஜ்யத்தில் இருந்தார் ஒரு க்ஷத்திரியர், ஒரு ராஜா, மகாராஜா. அவர் ஒரு சமயம் காட்டுக்கு வரும்பொழுது வசிஷ்டாசிரமத்துக்கு வர்றார். அப்போ வசிஷ்டர் நம்ம கிரகத்தில் வந்து எல்லாரும் அம்சயனம் அப்படின்னு சொல்லிட்டு ததியாராதனை பண்ணுறேன்னு. அவன் என்ன நினைச்சா, இவர் ஒரு மகரிஷி, இவர் என்ன நமக்கு பெருசாக போட்டுற போறார், நான் எத்தனை பேர் சைன்யத்தோட வந்திருக்கேன், உம்மால வானா அப்படின்ற. இல்லை இல்லை கண்டிப்பாக வரணும் அப்படிங்கிற. இப்போ அத்தனை சைன்யமும் கூட்டுண்டு போகும்பொழுது அவர் ஆச்சரியமான ததியாராதனை பண்ணுறார். இத்தனை ஆகாரங்கள் இதெல்லாம் பார்த்து ஒரு காட்டுக்குள்ள ஒரு ராஜா மரியாதை பண்றாரே, இவர் எப்படி இவருக்கு இவ்வளோ சொத்து இருக்கு, என்ன ஒரு ராஜான்னா உடனே உடனே ஒருத்தங்கிட்ட துட்டு இருந்தால் டேக்ஸ் போட்டுருவா இல்லையா, எப்படி வந்தது அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் தான் அவனுக்கு தெரிய வருது, காமதேனு அப்படின்ற இந்திரலோகத்தில் இருந்த காமதேனு இந்திரன் வசிஷ்டர்கிட்ட கொடுத்துருக்கார் அவருடைய யாகத்துக்கு பயன்படுற மாதிரி. இந்த காமதேனு என்ன கேட்டாலும் கொடுப்பா அப்படின்னு ஒன்று இவர் என்ன பண்ணார்னா, இந்த காமதேனு நீர் எனக்கு கொடுத்துரும் அப்படின்னு கேட்கிறார். அவர் மாட்டேங்கிறார். பிடிவாதமாக அவருடைய ஆட்களை விட்டு காமதேனு பிடிச்சி இழுத்துன்னு போறார். காமதேனு அழுதுண்டே போய் வசிஷ்டரிடம் சரணாகதி பண்ண, வசிஷ்டர் தபோபலத்தினாலேயே அவளை ரட்சிச்சு அவளை ஓட விட்டு. இது தெரிஞ்ச விஸ்வாமித்திரர் கோபம் வந்து சகல சைன்யத்தையோடையும் வரார். ஆனாலும் வசிஷ்டருடைய தபோபலத்தினால அவளால் ஜெயிக்க முடியல. அப்பேற்பட்ட ஆயுதங்கள் போட்டும் அவருக்கு ஒன்றும் ஆகலை. திருப்பியும் வசிஷ்டர் ஜெயிச்சிட்டார். இதை பார்த்து அவருக்கு ஒரு தோணித்து, ச்சே, அப்போ இப்பேற்பட்ட படைகள் இருந்தும் இப்பேற்பட்ட ஆயுதங்களோட தபோபலம் முக்கியமாக இருக்கு. வசிஷ்டர் ஒரு பிரம்ம ரிஷி, அந்த பிரம்ம ரிஷி பட்டத்தை நான் அடையணும் அப்படின்னு தன்னுடைய ஹிருதயத்துல ஆணியாக எடுத்துக்கிட்டு அதுக்கான தபஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டார். எல்லா சகல ராஜ்யம் சகல சௌக்கியங்களும் விட்டு காட்டுக்கு போய் அவர் தபசு பண்ண ஆரம்பிச்சார். அந்த தபசு பண்ற சமயத்திலே திரிசங்கூன்னு ஒருத்தர் வந்தார். இதே சரீரத்தோட இந்திரலோகம் போகணும் அப்படின்னு ஒரு ஆசை அவருக்கு. அவர் வந்து வசிஷ்டர்கிட்ட கேட்டார், வசிஷ்டர் அதெல்லாம் நேச்சருக்கு புறம்பா இருக்குப்பா, இந்திரலோகத்துக்கு இதே பூமியில இருக்க இந்த சரீரத்தோடலாம் போக முடியாதுன்னு. திருப்பியும் விஸ்வாமித்திரர்கிட்ட வந்து கேட்கிறார். விஸ்வாமித்திரர்கிட்ட வந்து சரணாகதி பண்றார். உடனே அவர் என்ன பண்றார் அப்படின்னா, நான் உன்னை அனுப்புறேன்பா அப்படின்னு தன்னுடைய தப்போபலம் தபசு பலத்தெல்லாம் வச்சு நீ இந்திரலோகத்துக்கு போ அப்படிங்கிற. இந்திரலோகத்துக்கு போயிட்டேன். அங்கே இந்திரன் பார்த்தா யாரா நீ அப்படின்னு கீழே தள்ளிட்டு, இல்லை இல்லை விஸ்வாமித்திரர் அனுப்பிச்சார். விஸ்வாமித்திரர் யாரா இருக்கட்டும் என்ன அப்படின்னு கீழே தள்ளிட்டு. இங்கே பார்க்கலாம், ஜட்டாயு ராமர் நீர் எங்கே வேணா போண்டார். அப்போது முடியாதுன்னு சொல்றதுக்கு ஆளே இல்லை. ஏன்னா அவர் சர்வேஸ்வரன், இவர் விஸ்வாமித்திரர் தன்னுடைய தபோபலத்தினால சொன்னார். இந்திரன் அனுப்பிச்சாருன்னா மகா கோபம் வந்துட்டு, திரிசங்கு அப்படின்ற ஒரு சர்க்கத்தை நான் நியமிக்கிறேன், நீ இந்த சொர்க்கம் என்ன, நீ அதுல போரும் அப்படின்ட்டு. அப்போ அந்த திரிசங்கு, அதனால திரிசங்கு ஸ்வர்க்கம் அப்படின்னு சொல்லுவா. அப்புறம் தேவர்கள்லாம் வந்து இது தப்பு, இந்த மாதிரி தப்போபலத்தினால நம்ம ஒரு தனி சிருஷ்டின்னு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் அடக்கினார். அதனால அவருடைய தப்போபலம் அங்கே போச்சு. அர்த்தார்த்திகள் சுனசேப்பர் அப்படின்னு தன் கஷ்டம் தன் பிராணம் போகும் அப்படின்னு ஒருத்தர் வந்தார். அவருக்கு தன்னுடைய தப்போபலத்தினால் அவரை காப்பாற்ற நினைச்சார். அப்போ தப்போபலம் மறுபடியும் போயிடுது. என்னடா இது, நம்ம பிரம்மரிஷி ஆகணும்னு நினைச்சோம், ரெண்டு வாட்டியுமே இந்த மாதிரி தப்போபலத்தை வீண் பண்ணிட்டோமே அப்படின்னார். அதுக்கப்புறம் மறுபடியும் உட்காந்து விடாத மறுபடியும் தபசு பண்ணார்.
இந்திரலோகத்திலேருந்து மேனகையை அனுப்பிச்சார். மேனகையினுடைய பெண் சகுந்தலா, அவ அதுக்கப்புறம் காமத்தில் ஈடுபட்டுட்டார். அதுக்கப்புறம் பார்த்தே, ச்சே நம்ம இப்படியே இருந்துட்டோமே, அந்த மேனகையோட ஈடுபட்டார். அந்த மேனகைக்கும் விஸ்வாமித்திரருக்கும் பிறந்தவள் தான் சகுந்தலை. அப்புறம் மேனகையோட இப்படி நம்ம நான் என்ன நினச்சி ரிஷியாகணும்னு நினச்சேன், இப்படி வந்து நான் ஒரு தர்மத்தை விட்டு நான் இந்த மாதிரி காமத்தில் ஈடுபட்டேனே அப்படின்னு திருப்பியும் போய் தபசு பண்ணுறேன். அப்புறம் ரம்பா வந்தா. ரம்பா வந்தவொன்னே அவருக்கு மகா கோபம் வந்துட்டு, ஏற்கனவே மேனகையோட இருந்து இப்படி கஷ்டப்பட்டுட்டேன், அதனால் தன்னுடைய தபசு பலத்தினால சபிச்சுட்டே திருப்பியும் தப்போ பலம் போயிடுது. அப்புறம் நினைச்சேன், ச்சே காமத்தினாலையும் கோவத்தினாலையும் குரோதத்தினாலையும் இன்னொருத்தருக்கு நான் சொர்க்கத்தை இது பண்ணுறேன்னு இப்படி அகங்காரத்தோடு இருந்து ஒவ்வொரு வாட்டியும் என்னுடைய தபோபலத்தை நான் இழக்கிறேனே, வசிஷ்டர் எப்பேற்பட்டவர் அப்படின்னு திருப்பியும் எப்படியாவது அந்த பட்டத்தை நான் அடையணும் அப்படின்னு கடைசியாக புஷ்கர க்ஷேத்திரத்தில் போய் தன்னுடைய காமக்ரோதங்கள்லாம் விட்டு தான் தபசு பண்ணுறார். விடாமுயற்சி தான் சொல்ல, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னு. அப்போ கடைசியில் அவருக்கு எல்லா தேவர்களும் சகல பேரும் அங்கே வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு மாறு வேஷத்தில் வரான். முதல்ல இந்திரன் என்ன பண்ணுறான், ஒரு பாயசத்தை கொண்டு வரான், ஒரு நர ரூப ஒரு மனுஷ ரூபத்தில் வரான். அவர் தபசு பூர்த்தியான உடனே பசி இல்லையா, இத்தனை வருஷம் தபஸில் இருந்தேர் அப்படின்னு ஒரு ஆகாரம் சாப்பிடலாம் அப்படின்னு வந்தவுடனே ஒரு இந்திரன் ஒரு பாயசத்தை கொண்டு வரான். அந்த பாயசத்தை கொடுக்குறான். அந்த பாயசத்தை அவர் எடுத்து சாப்பிடலாம் அப்படின்னு போகும்போது ஒருத்தன் வந்து பகவதி பிக்ஷாந்தேகின்னு வந்தான். பசியில் ஒருத்தர் சாப்பிடும்போது ஒருத்தன் வந்து பகவதி பிக்ஷாந்தேகின்னு கேட்டால் உடனே ஒரு கோபம் வந்துடும். ஆனால் இவர் அந்த சமயத்தில் எல்லா கோபத்தையும் விட்டு அந்த பாயசத்தை அவனுக்கு கொடுத்தேறான், பசியில் இருக்கவனுக்கு. அதனால அப்போ புரிஞ்செடுத்து இவர் அந்த பிரம்ம ரிஷி, அந்த ரிஷி இதை அடைஞ்சிட்டேர், காமக்ரோதம் எல்லாத்தையும் விட்டுட்டேன்னு சகல தேவேந்திரர் எல்லாரும் பிரத்யட்சமாய் நீர் பிரம்ம ரிஷி தான் அப்படின்னு சொல்ல, அப்புறம் அவர் சொன்னாராம், நீங்கள்லாம் சொன்னால் போராது, அந்த வசிஷ்டர் வந்து எங்கிட்ட சொன்னாதான் நான் ஏற்றுப்பேன் அப்படின்னு சொல்ல, வசிஷ்டரே வந்து தேவர் பிரம்ம ரிஷி தான் அப்படின்னு சொன்னேர் அப்படின்னு அவருடைய சரித்திரம். அதனால யாருனால அந்த இது உண்டாச்சோ அவருக்கு அந்த ஆசை பிரம்மரிஷி பட்டம் அவரே வந்து சொன்னாத்தான் நான் ஒத்துப்பேன் அப்படின்னு எத்தனை இடத்துலையும் தன்னுடைய மனசை தளர விடாம எந்தெந்த கஷ்டம் காமக்ரோதங்கள் எல்லாம் வந்தாலும் திருப்பியும் அந்த தனக்குன்னான சாதனையை தான் விடாத அந்த கோல் அச்சீவ் பண்ணுறதுக்கு எந்த டிஸ்ட்ராக்ஷன் வந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் இருந்தாலும் அதை லெசன் லேர்ன்ட் அப்படின்னுவா இல்லையா, அதை பார்த்து திருப்பியும் கற்றுன்னு இனிமேல் அதை பண்ணக்கூடாதுன்னு அந்த முயற்சியை விடாமல் பண்ணேர் விஸ்வாமித்திரர். பிரம்மப்பட்ட பிரம்மரிஷி பட்டத்தை அடைஞ்சேர் அப்படின்னு. அப்படி இந்த ரெண்டு சரித்திரத்திலையும் பார்க்கலாம், விடாமுயற்சி ரொம்ப முக்கியம் அப்படின்னு. நம்ம ஒன்று நினைக்கிறோம்ன்றது முக்கியம் இல்லை, அதுக்காக எப்படி சாதனைகள் பண்ணணும். இந்த கலி பிரபாவத்தினால எத்தனையோ டிஸ்ட்ராக்ஷன் வந்தாலும் அதையும் மீறி தம் சாதனைகள் பண்ணணும் அப்படின்றது இங்கே நமக்கு தெரியுது. அந்த மாதிரி சரணாகதர்களும் பகவான் மேலேயே தியானம் பண்ணி நித்தியகர்மானுஷ்டானத்திலேயே அதை தவிர வேற எதுவும் நம்ம மனசு போகாமல் இருக்கணும். அப்படி இந்த சரித்திரங்கள்லேருந்து பார்க்கலாம் அப்படின்றது நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுட்டோம். இதோட பூர்த்தி பண்ணிக்கிறேன். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.